நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somanathan பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவிழக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வாரத்தில் நமது காணொளியை பார்த்து நேரில் வந்த நேயர்கள் ராசிபுரம் அன்பரசி அவர்களுக்கும், தோகைமலை சண்முகமையா அவர்களுக்கும், ஈரோடு கவிதா அவர்களுக்கும், சேலம் மஞ்சுளா அவர்களுக்கும், சென்னை செல்வராஜி அவர்களுக்கும், திருப்பூர் செல்வன் அவர்களுக்கும், பெங்களூர் சுகன்யா அவர்களுக்கும், கோவை நடராஜ அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. விதிப்படி தொழில் அமைந்தால் விருப்பப்படி செல்வம் சேரும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பார்ப்போம். மீண்டும் தலைப்பு சொல்லுவாங்க, விதிப்படி தொழில் விருப்படி செல்வம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அதாவது பொதுவாக குறிப்பாக ஒருவருக்கு விதிப்படி தொழில் அமைஞ்சிட்டா அவங்க ஜெயிச்சு வாழ்க்கையில் பெரும் வெற்றி அடைஞ்சே தீருவாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. தொழில் இல்லாமல் பல பேர் கஷ்டப்படுறாங்க. சிலருக்கு தொழில் பக்காவாக அருமையாக அமைஞ்சிடும். சிலருக்கு ஒரே தொழிலை செய்ய முடியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. ஜீவனத்தை மூணாக பிரிச்சுக்கலாம். ஒன்று நிரந்தர பணி, அரசு பணி எடுத்துக்கலாம். இன்னொன்று தனியார் பணி, அடுத்து சுயதொழில். சுயதொழிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதம் இருக்குது. அதில் சாதாரணமாக செய்கிறது ஒன்று இருக்குது, மிகப்பெரிய செய்கிறது வாய்ப்பு இருக்குது. அது கிரக அமைப்பை பொறுத்து, யோகத்தை பொறுத்து சின்னதாக பெருசாக பலமாக பலமானு தீர்மானிக்கணும். சரி, இந்த ஜாதக ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். நம்மளுடைய 28 வருட 30 வருட கால வாடிக்கையாளர். ஆண் ஜாதகம் 31/10/1971 12:40 PM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. லக்கணம் பார்த்தீங்கன்னா மகர லக்கணம். லக்கணத்தில் ராகு, கும்பத்தில் செவ்வாய், மீனத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சனி பகவான், கடகத்தில் கேது, துலாத்தில் சூரியன் புதன், விருச்சகத்தில் குரு பகவான் சுக்கிரன். நவாம்ச லக்கணம் எடுத்துக்கிட்டிங்களா ரிஷப லக்கணம், லக்கணத்தில் ராகு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் செவ்வாய் குரு கேது, கும்பத்தில் சூரியன், மேஷத்தில் சனி பகவான். இது நவாம்ச நிலை. இவர் பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம்னு சொல்லிட்டோம். சனி மகாதசை பிறக்கும் உத்திரட்டா நட்சத்திரம், பாதம் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் பாதம், ராசி வந்து மீன ராசி. சனியஸ் வந்து ஒரு 13 வருஷம் 9 மாதம் 14 வருடம், 13 வருடங்கள் 9 மாதம் 16 நாள். இப்போ கரண்டில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து சுக்கரசில் புதன்புத்தி நடந்துட்டு இருக்குது. சுக்கரசை வந்து முடிய போகுது. 2029 வந்து ஒரு திசை முடியுது. சரி, இவர் பார்த்தீங்களா ஒரு 27 வருஷத்துக்கு முந்தி நம்மகிட்ட பொருத்தம் பார்த்தா இவருக்கு பொருத்தம் பார்க்கும்போது உங்களுக்கு திருமணம் சிறப்பாக அழகான மனைவி வருவாங்க, சிறப்பாக குடும்பம் அமையும், திருமணத்துக்கு ஒரு வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு வந்து புத்திர தோஷருக்கு வெறும் பெண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்கும். குறைந்தபட்சம் 3 குழந்தை பிறக்க சொன்னோம். 3 பெண் குழந்தைகள் இருக்குது. 3 தங்க வைக்கிற மாதிரி இருப்பாங்க. பெரிய பொண்ணுக்கு தேவை முடிச்சிட்டாரு, தாத்தாக போகிறார். பாருங்கள், இவருக்கு பொருத்தம் பார்த்தோம், இவருடைய குழந்தைகள் பொருத்தம் பார்த்தாச்சு. சரி, இவருக்கு அப்போ சொன்ன வாசகம் அருமையாக சொன்னோம். உங்களுடைய விருப்பப்படி உங்கள் தொழில் அமையும், விதிப்படி தொழில் அமையும், நீங்கள் விருப்படி இப்போ பொருள் தேடுன்னு சொன்னோம். அவர் அன்றைக்கி சொன்ன வாசகம் இன்றைக்கி நடந்திருக்கு. எனக்கு இந்த தொழில் தான் பிடிக்கும், இதுதான் செய்வேன் நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த தொழிலில் என்னோடய லட்சியம் கோடியை தாண்டி சம்பாதிக்கணும் என்பதை ஒரு லட்சியமாக சொன்னார். அன்று சொன்னார். ஒரு 24 வருஷம் சொன்ன வாசகம், அடியன் சொன்ன வாசகம் முக்கியமாக உங்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும், அதாவது விதிப்படி தொழில் அமைந்து விருப்படி செல்வம் தேடுன்னு சொன்னோம். அது நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து 3-4 பக்கம் வீடு இருக்குது, சொந்த தொழில், உணவுத்துறை அற்புதமாக இருக்கார். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா? விதிப்படி தொழில், விதிப்படி தொழில். பாருங்கள், இது ஜாதக பாரிஜாதத்தில் ஒரு பாடல். சந்திரன் நவாங்கிசத்தில் சதிரோடு பத்தின் கோணல் அமர்ந்திருக்க வந்திட சில துற்பத்தி வரும் பதார்த்தத்தால் ஜீவனம். இந்த வேளாண்மை மண்ணாலும் வினோத விவரத்தாலும் தந்த ராசாக்கள் பெண்டிர்தானும் அனுசரித்து வாழ்வான் பாட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா, சாராம்சம், சந்திரனுடைய வீட்டில் 10ஆம் அமர்ந்தால் பதார்த்த தொழில், அதாவது உணவுத்துறை செய்வான். அந்த ஒரு வீட்டை எடுத்துக்கலாம். அதாவது ஜாதகத்தில் 10ஆம் இடத்ததிபதி நவாம்சத்தில் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டின் அந்த கிரகத்தின் காரக தொழில் செய்வார் எடுத்துக்கலாம். அது ஒரு பாயிண்ட் போதும். இந்த பாடலுடைய எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இது ஒரே வரி மட்டும். 10ஆம் இடத்ததிபதி நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு கிரகத்தின் காரகத்தொழில் செய்வார். இவருக்கு பாருங்கள், 10ஆம் இடத்ததிபதி யாருன்னா மகர லக்கணத்துக்கு சுக்கிரன். அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்களா, விருச்சிகத்தில் இருக்கார், விசாக 4ஆம் பாதத்தில் இருக்கார்.
அந்த நவாம்சத்தில் கடகத்தில் இருக்கார், சந்திரன் வீட்டில் இருக்கார். இது வந்து தொழில். அதாவது ஒருத்தர் தொழில் செய்கிறதுக்கு வந்து இது வந்து நிறைய விதிகள் இருக்குது, நிறையா நூல்கள் இருக்குது, நிறைய விதிகள் இருக்குது. ஆனால் அனுபவத்தில் தேர்ந்தெடுத்த விதிகளை வைத்துக்கொண்டு அருமையாக சொல்லலாம். அந்த அப்படி கிரக ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் காரகத்து ரீதியாகவும் இணைச்சி பலன் சொல்லிட்டோமா தொழில் மாறவே மாறாது. இன்று எத்தனை தொழில் வந்திருக்கு, ஆனால் துறையை சொல்லி வரலாம். இந்த துறையில் இந்த வேலை செய்வான்னு சொல்லிடலாம், சொல்ல முடியும். அனுபவத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம். இவருக்கு எப்போ 24 வருஷம் சொன்ன வாசகம் இன்றைக்கி இவர் ஜெயிச்சிட்டு இருக்கார். இவருடைய கடையில் உணவுக்கு கியூவில் நிற்பாங்க, அப்படி செஞ்சிட்ருக்கார். அது காரணம் விதிப்படி தொழில். அன்று என்ன சொன்னார்? நான் இந்த தொழிலில் கோடியை தாண்டுவேன்னு சொன்னார். இன்றைக்கி தாண்டிட்டார். காரணம் விதிப்படி தொழில், விருப்படி செல்வம். சரி, இது பாடல் படி சொல்லிட்டோம். இது மட்டும் போதுமானா நம்ம பாணியில் ஒரு முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்களா துணைவி சொல்ல பாருங்களேன். பொதுவாகவே தொழில் செய்கிறதுக்கு வந்து லக்னாதிபதியோட தன்மையை முதல்ல தீர்மானிக்கணும். லக்னாதிபதி யார், அவர் எங்கே அமர்ந்திருக்கார், அவர் யார் சாரம் பெற்றிருக்கார், இந்த மூணையும் மனசில் பதிவு வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் பாதி வந்து தொழில் வந்துடும். லக்னாதியோடைய சிந்தனையை ஒட்டித்தான் அவருக்கு அந்த லக்னாதியோடைய தன்மையை ஒட்டித்தான் தொழிலை தீர்மானிக்கணும். அவர் அமர்ந்த வீட்டை ஒட்டித்தான் தொழிலை முடிவெடுக்கணும். அவர் வாங்கி சாரத்தை வச்சு தான் தொழில் ஜெயிக்கணும். இவ்வளோ மேட்ரு. நிறைய விதிகள் இருக்குது, இருக்கட்டும். நம்ம எந்த பாணியில் போகிறோம்னுட்டு முதல்ல அதை பார்ப்போம். லக்னாதிபதி யார், அவர் எங்கே அமர்ந்திருக்கிறார், அவர் யார் சாத்திர இருக்கார், இதை பார்த்துட்டாவே பாதி தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு பாருங்களேன், லக்னாதிபதி சனி பகவான் எங்கே இருக்கார்? 5ல் இருக்கார். யார் சாரம் பெற்றிருக்காரு? சந்திரன் சாரம் பெற்றிருக்கார். அப்போ லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி சந்திரன் வீட்டில் அம்சத்தில், லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி அம்சத்தில் சந்திரன் வீட்டில், லக்கணாதிபதி சந்திரனுடைய சாரம். அப்போ பார்த்தீங்களா, இவருக்கு சந்திரன் வந்து உணவு கிரகம். இவர் உணவுத்துறையை தொட்டி தான் இவருடைய மன்னம் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும். சரி, அது மட்டும் போதுமான்னு கேட்டால் அது ஒரு விதி. அடுத்து பாருங்கள், அந்த உணவுன்னு சொல்லிட்டோம். உணவுன்னு சொன்னால் அதுக்குரிய கிரகம் சந்திரன் சொல்லியாச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்களா போஜனம்னு சொல்லுவோம். போஜனம் 4ஆம் இடம். 4ஆம் இடத்ததிபதி எங்கே வந்திருக்காருன்னு பார்க்கணும். இவருக்கு 2ல் உட்காந்துருக்கார். மகர லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். அப்படி அமர்ந்திருக்காருன்னா 2ஆம் இடம் உணவு உற்பத்தி, 2ஆம் இடம் ஒரு பொருளை உருவாக்குதல், உணவு உருவாக்க சொல்லலாம். அப்போ போஜனத்துக்குரிய கிரகம் போய் 2ஆம் வீட்டில் அமர்ந்தால் அவர்கள் போஜனத்தை தயாரிப்பார்கள், அதாவது உணவு தயாரிக்கல செய்யலாம். ரெண்டாயிடுச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி வந்து சுயதொழில் செய்யணும்னு சொன்னால் லக்னாதிபதிக்கும் 10ஆம் தொடர்பு இருக்கணும். அப்போ தான் சுயதொழில் செய்ய முடியும். அதே மாதிரி ராசிக்கு 1 10 சம்மந்தப்படணும், லக்கணத்துக்கு 1 மட்டும் சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் 1 10 சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் சுயதொழில் செய்ய முடியும், செய்வார்கள், வெற்றி பெற முடியும். இவர் பாருங்களேன், லக்கணாதிபதி யார்? சனி பகவான். லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, நேர் 7ஆம் முறையை பார்த்துக்கிறாங்க. 1. ராசி அதிபதி யார்? குரு பகவான். ராசிக்கு 10ஆம் அதிபதி யார்? குரு பகவான். அவர் ஒருத்தராக போயிட்டார். அப்போ லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதி ஒன்று கூடி லக்னாதிபதி தொடர்பு பெற்று விட்டால் அவர்கள் சுயதொழில் செய்ய தகுதி பெற்றவர்கள். செஞ்சிட்ருக்கார். இவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியை வந்து 5ல் உட்காந்துருக்கறனால, குருவுடைய பார்வையில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஆளடிமைக்கு அதிபதி. லக்கணத்துக்கு 3ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா அவரும் ஆளடிமைக்குரிய கிரகம். 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டாங்க. இவர்கிட்ட 15 பேர் 20 பேர் எப்போ வேலைக்கு இருந்துகிட்டே இருப்பாங்க. குறைந்தபட்ச வேலையாட்கள் 15 பேர் இருப்பாங்க. சில உணவு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஆள் பஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். இவருக்கு ஆளுக்கு பஞ்சமே இருக்காது, தொடர்ந்து இருந்துகிட்டு இருப்பாங்க. அதாவது உணவு வந்து வாங்குறதுக்காக கியூவில் நிற்பாங்க. சாப்பிட்றவங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடமே காலியாக இருக்காது, அப்படி இருக்கும். என்றைக்கு தோணும் இன்றைக்கி வந்து இப்போ நல்ல புகழோடு இருக்கார், பேரோடு இருக்கார், சம்பாத்தியோடு இருக்கார், ஒழுக்கமாகவும் இருக்கார். அதுக்கு ஜாதகம் என்ன கேட்டிங்கன்னா ஜாதக வலுவான ஜாதகம். லக்கணாதிபதி பலம், 10ஆம் அதிபதி பலம், 2ஆம் அதிபதி பலம், லாபாதிபதி ரெண்டில் அமர்ந்திருக்கார். எல்லாம் சேர்ந்து இவரை வந்து அது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாருங்கள், எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பாதிக்கிற காலத்தில், அதாவது ஒரு வயசு காலத்தில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசுக்கு மேலே, ஒரு 50 வயசுக்குள்ளே அல்லது 60 வயசுக்குள்ளே ஒரு சரியான திசை வந்து உட்காந்துக்கணும். அந்த திசை தொழிலுக்கு சம்மந்தப்படணும். அந்த திசை யோக திசையாகவும் இருக்கணும். இருந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. பாருங்களேன், இவருக்கு வந்து போந்தேச ஆரம்பித்து 17 வருஷம் ஆச்சு. சாரி, சுக்கரச ஆரம்பித்து 17 வருஷம் ஆச்சு. சுக்கிரன் யார்? லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி. சுக்கரனோட யார் தொடர்பு? ராசிக்கு 10ஆம் அதிபதி தொடர்பு, ராசி அதிபதி தொடர்பு, லக்கணாதிபதி தொடர்பு. அற்புதமான அமைப்புள்ள ஜாதகம். இவருக்கு வந்து பாடல் படி விதிப்படி தொழில் அமைஞ்சு விருப்பப்படி செல்வம் சேர்த்து இன்றைக்கி பேரோடும் புகழோடும் வாழ்ந்துட்டுருக்கார். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்து சந்திப்போம்.